நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்க போகுது. நான் இன்னொரு பதிவில் கூட சொல்கிறது உண்டு, இந்த டெலிவரி டைம் நோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் லக்னங்கள் குறிப்பது, நாள் குறிப்பது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம். 2.5 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க. அது ஒரு 2000 ரூபா செலவானாலும் பரவாயில்ல, நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தாக அமையணும், நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியாக அமையணும்னு நீங்கள் நினைக்கணும். அப்போ அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய குடும்பங்கள் கூட, பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம், சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம், அல்லது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு. குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான நேரம். கஷ்டப்பட்டா ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்ல, மேலதிகாரி ரொம்ப என்னை இம்சை பண்ணுறாங்க, என்னை ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப என்னை வச்சு செய்கிறார் சாமி, என்னால் முடியல, நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன், ஒதுங்கிக்கிறேன். இப்போ நம்ம அங்கங்கே பொங்கி எழறாங்க, நம்ம பார்க்குறோம். இந்த சூரியன் கேது தொடர்பு, இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில வரும். இது இன்னொன்று கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்னுவாங்க. அது ராகு. நிலாவை பாம்பு முழுங்குது, குழந்தைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம். அதே போல இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம். அப்ப இந்த கிரகண தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாசம் எப்படி அது வேலை செய்யும்னா, அரசு அதிகாரிகள், அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில வரும். அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும். புரியுதா? இப்போ நம்ம நிறைய அங்கங்கே நியூஸில் பார்க்குறோம், சோசியல் மீடியாவில் பார்க்குறோம்.
காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம். அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில் வந்து பொங்கிடுறாங்க. அப்போ இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன், காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும். முதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். இது ஜென்ரல் டாபிக்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்களில் பேசிடலாம். வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, ஆவணி மாதம் துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஆவணி மாதம் அற்புதமான மாதம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, எப்பொழுதும் போல ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். சார், இப்போதைக்கு துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் உங்களை யாரும் டச்சே பண்ணிக்க முடியாது. நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுதான். நீங்கள் கடனை அடைப்பது சிறப்பு. கிடுகிடுன்னு உங்களுக்கு என்னெல்லாம் சின்ன சின்ன கடன்கள் இருக்குதோ அந்த கடன்லாம் அடைச்சிருங்க. ஏன்னா சாமி கொடுக்கக்கூடிய நேரம் நிம்மதி தான் முக்கியம். ஆனால் துலாம் ராசி என்பர்களே அலட்சியமாக இருக்கக்கூடாது. அது பார்த்துக்கலாம் அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. நான் ஒரு முக்கியமான அரசியல் தலைவர், நம்முடைய துலாம் ராசியில முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் பிரிஞ்சு வந்து தனியாக கட்சி ஆரம்பித்து ஒரு 10 வருஷம் ஆக போகுது, 8 வருஷம் ஆகுது. நிறைய முயற்சிகள் அவங்க எடுக்கிறாங்க, வின் பண்ண முடியல. கடைசியில் அவங்க ஜாதகம் நம்ம கிட்ட வருது, ஒரு தொடர்பு ஏற்படுது. அப்புறம் ஒரு மீட்டிங் வைக்கிறோம், அப்பாயின்மெண்ட் நேரம் ஃபிக்ஸ் பண்ணுறோம், அவங்கள அவங்க ஊரில் நேரில் போயிட்டு சந்திக்கிறோம். இங்கே தமிழ்நாட்டில் சந்திக்காமல் வெளி மாநிலங்களில் வெளியில் போயிட்டு நார்த்து சைடில் அவங்கள மீட் பண்ணுறோம். உயர்ந்த இன்னொரு அரசியல் தலைவர்களோடு. அவர் மட்டும் உரிய நேரத்தில் ஒரு அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டு இருப்பாரே ஆனால் அவர் என்னைக்கோ ஜெயிச்சிருக்கலாம். அப்போ இந்த துலாம் ராசிக்குன்னா சுக்கிரனுடைய வீடு, சுகபோகம், சுகாதிபதி. 10 பேர் நம்மளை சுற்றி உட்காந்து நம்மளை வந்து ஒரு உயர்வாக பேசின உடனே, பெருமையாக பேசின உடனே இதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சிடறோம். இல்லை. அப்போ துலாம் ராசி என்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்லதை செய்யறாரு. அந்த நன்மை செய்யறதால சொக்கி போய் உக்காந்துடாதீங்க.
இதே போல் அடுத்தடுத்து இருக்கும்னு நினச்சிடாதீங்க. இன்னும் ஒரு 3-4 அடுத்த ஒரு 3-4 மாதத்துக்கு உங்களுக்கு ராஜயோகம்தான். அதுக்குத்தான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு குருவாக இருந்து உங்களுக்கு வழி காமிக்கிறேன். இந்த 4-5 மாதம் ஒரு வருமானம் வருது இல்லையா, இதை வந்து நீங்கள் சிறு சிறு கடன்கள் இருக்குமே ஆனால் அந்த கடன்லாம் அடைச்சிருங்க. அப்போ கடனை அடைச்சிருங்கன்னா என்ன அர்த்தம்? நல்ல வருமானம் வரக்கூடிய மாதம். அப்போ வேலைகள்லாம் எப்படி சாமி இருக்கும்? கேட்கவே வேணாங்க, வேலையெல்லாம் சூப்பராக இருக்கும். எனக்கு வேலை கிடைக்குமா சாமி? நான் thulam ராசி தான், வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்குமானா இரண்டு வகையில் இருக்குது. ஒன்று அடிமை தொழில், ப்ரைவேட் ஜாப்பு, கவர்மெண்ட் ஜாப்பு, இதுக்காக ட்ரை பண்ணுறது. எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, நான் வேலையில் இருந்தேன், எனக்கு இப்போ தான் எனக்கு வேலை போச்சு. சரி, அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய thulam ராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு 40 வயசாது, 45 வயசாது, 48 வயசாது, இப்போ 46 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய thulam ராசி என்பர்கள் என்னை கேட்காம வேலையை விடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு செய்யணும். சாமி நான் வேலையை விடலாமா, வேலை தேடலாமா, ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாமா, ஜம்பிங் பண்ணலாமா? அப்போ வேலையை அவசரப்பட்டு விடக்கூடாது. அப்படி சப்போஸ் கால நேரம் கிரகம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு சாமி, ஆனால் எனக்கு நடந்து போச்சு, எனக்கு வேலை போயிடுத்து அப்படின்னு சொல்வீர்களே, ஆனால் கவலை வேண்டாம். thulam ராசி அன்பர்களே, வேலை உருவாகும், வேலைகள் கிடைக்கும். உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வுகள் இருக்கும். அதே போல தான் பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள், பில்டர்ஸு, மெயினாக பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மெயினாக டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸு, கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மெயினாக கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம்.
ரகசியங்களும் அதிர்ஷ்டங்களும் ஒளிந்திருக்கக்கூடிய மாதம், நல்ல அதிர்ஷ்டமான மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். நன்றி, நமச்சிவாயம்.